வணக்கம் நண்பர்களே, ஆஃபேஜ் உலகம் தென்காசி வேலியாட்டில் மாப்பிள்ளை கடா சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது பல்லு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல், ரெண்டு பல் மாப்பிள்ளை கடா. கலரு புள்ள போரில் புளியம்போர், புளியம்போர். நல்ல தெளிவான பிரீடு, நல்ல ஹைட்டு, நல்ல முகலட்சணம், நல்ல முகலட்சணம், நல்ல கால் கணம் தலைக்கணம் எல்லாமே நல்லா இருக்குது. முகலட்சணமும் நல்லா இருக்குது. வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோவுக்கு மேலே இருக்கும். நல்ல தெளிவான பிரீடு, நல்ல குவாலிட்டியில் வந்திருக்கு. நிறைய பேர் நல்ல குவாலிட்டியாக கட்டுதுங்க. இப்போ நல்ல குவாலிட்டியில் அந்த மாப்பிள்ளை கடா வந்திருக்கு. நல்ல சூட்டு இளங்கடா, அதான் ரெண்டு பல், ரெண்டு பல் இப்போ தான் ரெண்டு பல் போட்டிருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் ஹைட்டு வெயிட்டு நல்லா வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோலேருந்து நூறு கிலோ வரைக்கும் கொஞ்சம் வளர்ந்தா வர சான்ஸ் இருக்குது. நல்ல தெளிவான ப்ரீடு, ப்ரீடு நல்லா செம தெளிவு, நல்ல தெளிவான ப்ரீடு. இது யாருக்கு வேணாலும் கா கால் பண்ண கண்டிப்பான முறையில் எடுத்து கொடுக்கலாம். நல்லா ஆக்டிவாகவும் இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்குது. நீங்கள் பொட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது டு ஐம்பது பொட்டை வரைக்கும் போட்டுக்கலாம். ஒரு முப்பது பொட்டிலேருந்து ஐம்பது பொட்டை வரைக்கும் இந்த ஒரு கிடாவுக்கு போட்டுக்கலாம். அது நெஞ்சு அடப்பு, நல்ல நெஞ்சு அடப்பு, நல்ல ரெட்டை குறுக்கு கிடா, நல்ல தெளிவான ப்ரீடு. நிறைய பேர் நல்ல குவாலிட்டி கேட்டிருந்தீங்க, நல்ல குவாலிட்டி, நல்ல சுறுசுறுப்பாகவும் இருக்குது. மேய்ச்சல் முறையிலையும் சரி, நீங்கள் பண்ண முறையிலையும் சரி, வளர்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா தெளிவான ப்ரீடு. இந்த ப்ரீடை யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க. நல்ல தெளிவான ப்ரீடு. யாருக்கு வேணாலும் கண்டிப்பான முறையில் கால் பண்ணுங்க, கண்டிப்பான முறையில் எடுத்துக்கலாம். டெலிவரி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நமக்கு உண்டு, டெலிவரி உண்டு. யாருக்காக வேணால் கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்கிறேன் உங்கள்.